ஆ செமி செமி திங்க நாளை நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு, அஞ்சு ஆறு மணிக்கு விடிய காலம்.
இப்பொழுது விளையாடக்கூடிய Sundu Squad Madurai Alexander P Thindal இந்த விளையாட்டு போட்டியை அறிமுகம் காண இந்த மாபெரும் வெள்ளகோயில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கபடி திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் நமது திருப்பூர் மாவட்ட கபடி கழக செயலரும் tamilnadu மாநில அமைச்சர் கபடி கழக பொருளாளருமாகிய திரு ஜெயசித்ரா சண்முகம் அவர்களும் அவரோடு இணைந்து வருகை புரிந்திருக்கும் நமது திருப்பூர் மாவட்ட கபடி கழக பொருளாளர் திரு கண்டிமார் சாரிசாமி அவர்களும் இந்த விளையாட்டு போட்டியை அறிமுகம் காண உள்ளார்கள். அவர்களை உடல்நலை சென்று அறிமுகம் காண்பார்கள். இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் தலைவர் திரு செல்வராஜ் அவர்களும் செயலாளர் பிரபு அவர்களும் மேலும் இந்த மன்ற உறுப்பினர்களும் உடல்நலை சென்று அறிமுகம் காண்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தங்களது வருகையால் இந்த வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கபடி போட்டி சிறப்படைந்தது. கபடியை வளர்த்துக் கொண்டிருப்பவர், கபடிக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர்,
இவர் தானே
திருப்பூர் மாவட்டத்தில் கபடி இந்த அளவுக்கு வளர முக்கிய காரணமாக இருந்தவர்.
tamilnadu அசோசியேஷன் சார்பாக கார்த்திகாவுக்கும் யுவராஜுக்கும் ஒரு ஒரு லட்சம் கொடுத்தாங்கல்ல வினேஷ், இவரு தனிப்பட்ட அசோசியேஷன்ல இருந்து ரெண்டு பேருக்கு
இப்பொழுது திருப்பூர் மாவட்டத்திலும் தமிழகத்திலும் கபடியை சிறப்பாக வளர்த்துக் கொண்டிருக்கும் கபடி வீரர்களை மாநில தேசிய போட்டிக்கு உயர சிறப்பான வழிகாட்டியாகும் மற்றும் கபடி வீரர்களை பல்வேறு அரசு பணிகளுக்கு தயார் செய்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய திருப்பூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளரும் tamilnadu மாநில கபடி கழக பொருளாளருமாகிய மதிப்புக்குரிய ஜெயஸ்ரா சண்முகம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேற எந்த மாவட்டமும் கொடுக்கல. கோயம்புத்தூர் சேலம் மாவட்டம்
இப்பொழுது அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. இந்த பொன்னாடை எங்களது வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைவர் அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்.
அடுத்ததாக மாவட்ட KABADDI கழக பொருளாளர் கன்னிமாஸ் ஆர்சாமி அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இதை வேல்முருகன் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வெள்ளகோயில் SPORTS அகாடமி நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அகாடமியாக செயல்பட்டு இருக்காங்க. அதனுடைய தலைவர் கே எஸ் செல்வராஜ், திமுக நகர துணை செயலாளர், ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். வெகு ஆண்டுகளாக இந்த கபடியோடு தொடர்பில் இருந்து கொண்டு நிறைய நண்பர்களை இங்கே இணைத்து வைத்து இந்த போட்டி ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படியே வச்சு டைட் பண்ணு, அப்படியே டைட் பண்ணு,
அதற்கு தம்பி பிரபு அவர்களும் ஆசிரியர் வேல்முருகன்,
அப்படியே வச்சு டைட் பண்ணிருன்னு. அப்படியே நின்று போச்சு அப்படியே.
செந்தில், ராஜு, ஆறுமுகம், புகழேந்தி, மணிபால், பாரதி, சந்திரசேகர், சொல்லுங்க சொல்லுங்க, அனைத்து நண்பர்களுக்குமே மாவட்ட KABADDI கழகத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் மிக ஒரு முத்தான உங்களுக்கு ஒரு நன்றியை உரித்தாக்கி, மிகச் சிறப்பான ஒரு போட்டி. நிறைய அணிகள் வந்திருக்கணும். ஏன் இவ்வளவு அணிகள் கம்மியாக வந்திருக்குன்னு எனக்கே புரியல. அணிகள் கம்மியாயிடுமோ, அதனால ஆடியன்ஸும் ரொம்ப குறைஞ்சி போச்சு. போனவா போன வருஷம் வந்தப்போ இங்கே நிற்கிற கூட இடம் இல்லாமல் இருந்துச்சு. கொஞ்சம் வெயிலாக இருக்கும், ஆடியன்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கேலரி நல்லா போட்டு பந்தலெல்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பிரபுக்கிட்ட, செல்வராஜ்கிட்டையும் சொல்லியிருந்தேன். அணிகள் வந்து ரொம்ப குறைவாக வந்திருக்குன்ட்டு எனக்கு காலையிலேயே தகவல் கிடச்சிது. என்ன கரெக்டாக ஃபேர் கியர் கொடுக்காம விட்டீங்களா என்னன்னு தெரியலையே. இவ்வளவு குறைவாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு டேட் தள்ளி தள்ளி வச்சதுனாலயா அல்லது போட்டிகள் வந்து மொத்தமாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ரொம்ப அதிகமான போட்டிகள் தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ரொம்ப ஹெவியாக நடக்குது. அதனாலயே என்னன்னு தெரியல, உண்மையிலேயே வந்து எனக்கே ரொம்ப இதாக போச்சு. இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வச்சு டீம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. டீம் ஏதாச்சும் வர்ற மாதிரி இருந்தால் வர்றதை என்ட்ரி கொடுங்க, கொடுத்தே சிறப்பாக பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈவினிங் ஆகும்போது ஓரளவு கவர் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வகையில் இன்னைக்கு நமது மாவட்டம் கபடியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜூனியர் கிருஷ்ணகிரியில் போன வாரம் போய் விளையாண்டுட்டு வந்தோம். ப்ரீ குவார்டரில் பசங்க லூஸ் பண்ணியிருந்தா கூட இரண்டு வீரர்களுக்கு வந்து தமிழக அணிக்காக கேம்பில் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்னைக்கு அண்டர் நைன்டீன் தமிழகத்திற்காக இரண்டு வீரர்கள், அபினேஷ் திருவாரூர் மாவட்டம், கார்த்திகா சென்னை மாவட்டம், ரெண்டு பேர்த்துக்கு வந்து இந்திய அணியில் இடம் கிடச்சி அவங்க வந்து கோல்டு மெடல் வின் பண்ணி வந்திருக்காங்க. வெகு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்திற்கு வந்து இப்போ தான் வீரர்களை ரெண்டு பேர்த்த உள்ள கொடுக்குற அளவுக்கு வந்து நாங்களும் அசோசியேஷனும் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி, அதுக்கு முழு காரணம் நம்ம தலைவர் சோலை ராஜா தான் வந்து முழு காரணம். ஆல் இண்டியா அசோசியேஷன் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாமல் பூரா ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இந்த பக்கமே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இந்த பக்கம் சவுத்து பக்கம் வந்து பிளேயர்களே வந்து நாங்கள் உருவாக்க முடியாதுங்கிற அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து இப்போ தான் கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இங்கே இருக்கிற வீரர்களும் வரப்போகின்ற சீனியர் மேட்ச் கூட போன வாரம் நேற்று நம்ம நடத்தி முடிச்சிருக்கிறோம்.
அண்ணா பாண்டியண்ணா
அருமையான டீமு நல்லா எடுத்திருக்கிறோம். நீங்கள் மதுரை மாவட்டத்து வீரர்கள் இந்த பக்கம் இருக்கீங்க, இந்த பக்கம் Erode வீரர்கள் இருக்கீங்க. எல்லாருமே வந்து அடுத்த வாரம் ஒரு வாரம் தள்ளி ஒசூரில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சீனியர் சாம்பியன்ஷிப் நடக்குது. தமிழக மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து அணிகள் வர்றாங்க. கண்டிப்பாக அதை பங்கெடுத்து நீங்களும் வந்து நேஷனல்ஸ் விளையாண்டா தான் அடுத்த பிளேயராக உருவாக்க முடியும். அதுக்கு உங்கள் நல்ல பயிற்சியோட பயிற்சி வேணும். மிகப்பெரிய ஒரு பயிற்சியோடு நீங்கள் பண்ணினீங்கன்னா தான் பண்ண முடியும். இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு நடத்துகின்ற போட்டிகளுக்கு நீங்கள் எல்லாம் பங்கெடுத்து உங்களுடைய முழு திறமையை, முழு விளையாட்டு திறமையை நீங்கள் முழுமையாக மென்மேலும் மென்மேலும் நீங்கள் மெருகேற்றி வந்தீங்கன்னா தான் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நம்மளுக்கு செலெக்ஷன் கொடுக்கலன்னு நீங்கள் பிளேயர்ஸ் நினச்சிங்கன்னா நடத்த ஒன்றுமே பண்ண முடியாது. நான் ஏற்கனவே வந்து தலைவர் பிரபுக்கிட்ட இங்கே சொன்னேன், நீங்கள் ஒரு டீம் ரெடி பண்ணுங்கன்னு சொன்னேன். அகாடமி வச்சுருக்கீங்க பண்ணுங்கன்னு சொன்னேன். உங்கள் டீம் நேற்றுக்கு வந்திருக்கணும், ஜூனியருக்கு வந்திருக்கணும். நீங்கள் அதை பண்ணாமல் என்ன பொருட்செலவில் மேட்ச் நடத்துனீங்கனாலும் இங்கே வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணவே முடியாது. என்னமோ வருஷம் ஒரு மேட்ச் நடத்துகிறோம் அப்படிங்கிற காட்டிலும் இங்கே இருக்கிற கிராமங்கள் பகுதியில் இருக்கிற வீரர்களை நீங்கள் உருவாக்கி சப்ஜூனியர்லேருந்து எடுங்க எடுங்கன்னு உங்களுக்கு இரண்டு மூணு ஆண்டுகளாகவே நான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் வந்து இந்த அகாடமி அப்படின்னாலே வந்து அதுதான் மெயின். ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு குழந்தைகளை முதல்ல செலெக்ஷன், அதில் தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை எடுத்து அவங்கள டெவலப் பண்ணுங்க. இவ்வளவு பேர் இருக்கீங்க நண்பர்கள் இங்கே, நாங்களும் அசோசியேஷன் மூலியம் சப்போர்ட் பண்ணுறோம். அதுதான் முக்கியம். நீங்கள் எந்த ஆடியன்ஸ் கிட்ட போனீங்கனாலும் ஒரு கிராமத்திலிருந்து ஒரு தாய் தந்தை இல்லாத குழந்தைய நீங்கள் வந்து இந்த அகாடமி மூலியமா படிக்க வச்சு KABADDI விளையாட்டையும் கொடுத்து திருப்பூர் மாவட்டத்துக்கு விளையாட வச்சு அந்த குழந்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு போச்சுன்னா அத்தனை பேர் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் உண்மையிலேயே வந்து அந்த அபினேஷுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா நம்ம மாவட்டத்தின் சார்பாக கொடுத்தோம். கார்த்திகாவுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம். முப்பத்தெட்டு மாவட்டம் யாரு கொடுக்கல, நம்ம தான் கொடுத்தோம். இந்த திருப்பூர் மாவட்டம் தான் கொடுத்தது, வேற யாருமே கொடுக்கல.
சென்னை சென்னை
மற்ற அரசியல் கட்சிகள் முதலமைச்சர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தாங்க. துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் உட்காந்து வீட்டுக்கு வர வச்சு வீட்டுக்கு கொண்டுட்டு போனது எஸ்டிஏடியினுடைய ஜிஎம் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏடிஎம்கே கொடுத்தாங்க, சசிகலா நேத்தை கொடுத்தாங்க, மற்ற சினிமாவில் இருக்கிற நிறைய டைரக்டர்ஸு ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் கொடுத்தாங்க. எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீங்கள் இந்த பகுதியில் அந்த மாதிரி பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசை. அதே போல் திருவாரூருக்கு நான் மேட்ச்க்கு அந்த ஃபங்க்ஷனுக்கே போயிருந்தேன். அந்த பையனுடைய அப்பா இல்லை, நாலு வயசுல அந்த பையன் இறந்துட்டான். அவங்க அப்பா தவறிட்டாரு. அவங்க அம்மா ரெண்டு பெண் குழந்தைகள், இந்த பையன் மூணு பேர் கூலி வேலை. ஆனால் அவனுக்கு இந்த ஒரு லைஃப் இப்போ கிடைச்சது. அது மாதிரி நீங்கள் பண்ணணும். இந்த கபடியில் இருக்கிற நாம் எல்லாம் அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிறவங்கள இந்த கபடியில் மென்மேலும் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணோம்னா தான் அந்த குழந்தையினுடைய லைஃப் வந்து மேலே வரும். அந்த பொண்ணு கூட இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில் கார்த்தியானுடைய பேட்டியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அம்மா வந்து ஆட்டோ டிரைவர், அப்பா கூலி வேலைக்கு போகிறாங்க. நான் வந்து எட்டாவது படிக்கும் போதே கபடிக்கு போகிறேன்னு சொன்னேன். அம்மா அப்பா வந்து வேண்டாம் வேண்டாம் நீ கபடிக்கெல்லாம் போக வேண்டாம், ஒழுங்கா கொஞ்சம் முடிஞ்சால் படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு நல்ல கிரவுண்டு கூட இல்லை. அதிலிருந்து நான் மேலே வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அவருடைய கோச் ப்ளஸ் அந்த கார்த்தியா அந்த கண்ணகி நகரில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதனால இந்த வெள்ளகோயில் பேர் வந்து தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் போகணும்னா தலைவர் செல்வராஜ் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சொல்லி, அதற்கு கோச் பிரபு வாத்தியாரும் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்போடு அனைத்து நண்பர்களும் சேர்ந்து ஒரு நல்ல டீம் எடுங்க. நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்க, ஐம்பது பேர் அறுபது பேர். இங்கே கூட ஒரு அகாடமி ஆரம்பிக்கணும்னு சொல்லி வெள்ளகோயிலில் அந்த நம்மளுடைய முன்னாள் மாநில விளையாட்டு வீரர் தபால் தந்தி துறையில் வேலைக்கு இருக்கிறாப்புல. அவனுக்கு வேலைக்கு சேர்த்தும் போது ஒரு உண்மையை நான் இன்னைக்கும் சொல்ல மாட்டேன், எப்பவும் சொல்ல மாட்டேன். திருச்சியில் தபால் தந்தி துறையில் ஹெட்டாக இருக்கிற அண்ணாதுரை திருச்சி மாவட்ட செயலாளர் அவர்கிட்ட சொல்லித்தான் அந்த பையனுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு தம்பிக்கு எனக்கு திருப்பூர் மாவட்டத்துக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அண்ணா நீங்கள் சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக அவனுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி மூன்று பேர் ஆர்ச்சான பசங்களில் அந்த ஒரு பையனுக்கு வேலை கிடைச்சது. ஆனால் அந்த பையன் அந்த மேட்ச் நடத்துகிற இடங்களுக்கோ நேற்றுக்கு டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் நடத்துகிற இடங்களுக்கோ வரல. என்ன பிரயோஜனம்? அவனை நான் வளர்த்து கொண்டு வந்து என்ன யூஸ் இருக்கு? தமிழகத்தில் இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருபது இருபத்தஞ்சு விளையாட்டு வீரர்கள் வந்து மாநில அளவில் தேர்வு பெற்று நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த பசங்கள் அதோட சரி வேற வேலைக்கு போயிட்டானுங்க. இங்கே கூட உங்க கூட இருக்கணும். அந்த பையன் இருந்து இந்த மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன பிளேயர்களை வந்து விளை ரெடி பண்ணணும். இங்கே ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டு அதை அப்படியே காணாம பண்ணிட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் இந்த வெள்ளகோயில் SPORTS அகாடமி அடுத்த ஆண்டு சிறப்பான ஒரு டீமை உருவாக்க வேண்டும் என்ற நேரத்தை கேட்டு எனக்கு இந்த அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கிய இந்த அகாடமிக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். போட்டியை வந்து நடுவர் வசம் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த அகாடமிக்கு மாவட்ட KABADDI கழகத்தின் சார்பாக ரூபாய் முப்பதாயிரம் ரூபாயை நன்கொடையாக தலைவர் அவர்களிடம் வழங்குகின்றேன்.
வா பிரபு வா. எங்கனால முடிஞ்ச உதவியை பண்ணிடுறோம். வீரர்களை உருவாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.
விளையாட்டு வீரர்களுக்கு நீண்டதொரு அறிவுரையும் வாழ்த்துரையும் வழங்கிய நம்ம திருப்பூர் மாவட்ட கபடி கழக செயலரும் tamilnadu மாநில அமைச்சர் கபடி கழக பொருளாளருமாகிய திரு ஜெயசித்ரா சண்முகம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த போட்டியை தொடர்ந்து Srimuruga catering sports club Kovai, G H S S Uthamapalayam ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உட்காந்துருக்க பையன் யாரோ ஒருத்தன். தம்பி தம்பி திண்டல் தம்பி, ஏய் ஏய் தம்பி சப்ஜெக்ட் இதே பாக்குற பாரு. தண்ணி பாட்டில் ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க எனக்கும் சொல்லிட்டு.
வரல நண்பா, எங்க சேலம் போயிட்டு தான் பேசிக்கிட்டாங்க.
அதான் நான் சொன்னேன் போய் படு படுன்னு நான் சொல்றேன், நீ தான் ரெண்டு மணி நேரம் தூக்குனா இல்லை பிரச்சனை சாப்பிட்றதுக்கு மாற்றி பரவாயில்ல, எழுப்பி விட்டுக்கலாம் விடு, படு.
எல்லாமே நல்ல டீம் தான் நண்பா. பாடுற கூட நல்ல டீம் தான். பெயர் பார்த்தீங்களா? சுண்டு கோடு, குண்டு கோடு.
தான் கேட்டேன்.
பிஜே பிரதர்ஸ் இல்லை நண்பா. கோயம்புத்தூர்ல இருந்து இவங்க வந்திருக்கிறாங்க, கேட்ரிங் ஸ்ரீமுருகா அகாடமி.
தெரியல நண்பா, சேலம் மேட்ச் யார் லைவ் பண்றாங்கன்னு.
இந்த மாபெரும் கபடி போட்டியை சிறப்பிக்க வருகை வந்திருக்கும் காவல்துறை அலுவலர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காவல்துறை அலுவலர்களை வருக வருக என வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக வரவேற்கிறோம். உங்களால் தான் இந்த போட்டி மிக சிறப்பான முறையில் பாதுகாப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக மிகுந்த நன்றியை உரித்தாகிறோம்.
சவுண்டு ஸ்குவாடா? அவங்க தப்பா எழுதி எனக்கு கொடுத்துருக்காங்க நண்பா, தமிழ்ல எழுதியிருந்தாங்க. நான் அப்போ இப்படி பேர் வராதேன்னு நினைச்சேன். உங்க டீம் விளையாடுது இல்ல, அவங்க வந்து தப்பா போட்டிருக்கேன்னு சொல்லக்கூடாதா? இந்த மாதிரி பேரு இருக்காதேன்னு நான் ரொம்ப நேரம் யோசனை பண்ணேன். பேரெல்லாம் டக்குன்னு எல்லாருக்கும் ரீச் ஆகுற மாதிரி ஒரு எளிமையா வைக்கணும்.
இந்த போட்டியை தொடர்ந்து ஸ்ரீகுலா catering sports club Kovai, G H S S Uthamapalayam. தம்பி ரெடியா இருக்கீங்க? இந்த மேட்ச் முடியல டீம் உள்ள இருக்கணும்.
எனக்கு தமிழ்ல தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு எழுதியிருக்காங்க தெரியுமா? டீம் பேரு சவுண்டு ஸ்கோடுன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. சாரி, சுண்டு ஸ்கோடுன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. சவுண்டு கோடில் சுண்டு ஸ்கோடு. இப்படியேமா பேர் வைப்பீங்க?
காவல்துறை அதிகாரிகளை தயவுகூர்ந்து விழா மேடை கலைக்கிறோம். காவல்துறை அலுவலர்களை தயவுகூர்ந்து விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சுண்டு ஸ்குவாடா? ஏன் பேர் வித்தியாசமா அப்படி வச்சிருக்கிறீங்க? அது என்ன சுண்டுன்னா என்ன?
ஆமாங்க, பன்னெண்டு வயசு.
இந்த மாபெரும் KABADDI போட்டிக்கு வருகை விருது ரூ முப்பதாயிரம் நிதியுதவி அளித்து இந்த விழாவினை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கிற திருப்பூர் அமைச்சூர் KABADDI கழக செயலாளரும் tamilnadu மாநில KABADDI கழக பொருளாளருமாகிய திரு ஜெயசரா சண்முகம் அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாகவும் விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உள்ளூரில் ஆடும்போது என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. மதுரையிலேருந்து இங்கே வர்றாங்கன்னா ஒரு யூனிக்காக பேர் இருக்கணும், ஊருக்கே பிரபலமாக தெரிகிற மாதிரி. தமிழ் போ tamilnadu பூரா ரீச் ஆகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நச்சுன்னு ஒரு பேர் இருக்கணும் நண்பா.
யூனிவர்சிட்டிலாம் டைரெக்டாக லீக் தான் ஆடுவாங்க நண்பா. டீம் லிஸ்ட்டு நான் வாங்கவே இல்லைங்க. நான் பெரிய டீம் வந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்களா, அதனால் வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலான்னு விட் வந்தாங்களா என்னன்னு தெரியவே இல்லை. நானும் போய் கேட்கவே இல்லை, அப்படியே உட்காந்துட்டோம்.
ஏன்னா தேர்ட் ரைடா ஏன்னா பிளேயரு பக்கோட போறான் வேற மாதிரி.
தமிழன் தலைவப்பட்டினா ஒரு ரெண்டு மேட்சுக்கு முன்னாடி ஆடினாங்களே. திருப்புடா, என்னடா பண்ணிட்டு இருக்கிற? தூங்குறியடா? Team list team list team list என்கிட்ட இல்லை.
இங்கு மேடைக்கு அருகில் ஒரு மொபைல் போன் இருந்தது. யாராவது மொபைல் போனை தொலைத்திருந்தால் இங்கு வந்து தங்களது அலைபேசி எண்ணை தெரிவித்து போனை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா ஒரு தண்ணி பாட்டில் அண்ணா.
இந்த போன் இங்கு மேடைக்கு அருகில் இருந்தது.